லட்சுமி, இவ்வளோ தீபாவளி முடிஞ்சாலும் துணி எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டாண்டல்வன்னு நினைக்கேன். நம்ம கிளம்புவோமா? எக்க இருங்க, என் மௌலோ என் சேலையை வாங்கிக்கிட்டு போயிருக்காளுவே. ஐயா அப்பாக்கு மேட்சிங்காக வேட்டி சட்டை எடுக்கேன் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு எதை என்னமோ எடுத்துட்டு வரலாம் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம போவோம். இவ்வளோ எடுத்தாலும் சரி எடுக்கலனாலும் சரி, நம்ம பசை பிடிச்சினாலும் வீடு போய் சேருவோம். சரி அப்போ சீக்கிரமா உன் மௌலோல பார்த்து எடுத்துட்டு வர சொல்லு, கிளம்புவோம் பில்லை போட்டுட்டு.
எம்மா உன் சேலையை கொண்டா.
எதுக்குல?
இந்தா சந்தியாவும் சோனியாவும் அவிய அப்பாவுக்கு மேட்சிங்காக எடுக்காவல்ல, அவிய அம்மாவுக்கு அப்பாவுக்கும் ஒரே மாதிரி எடுக்காவ. கொண்டா உன் சேலையும் கொண்டா, நம்ம அப்பாவுக்கு மேட்சிங்காக எடுப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. அவரு போட்ட அந்த கோட்டை சூட்டு ஒன்று போடுவார், இல்லைன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்ல தான் திரிவேன்னு சொல்லி இந்த ரெண்டையும் தான் உடுப்பாரு. அதனால அவருக்கு வெள்ளை வேட்டி சட்டெல்லாம் எடுத்தாச்சு. அதனால அவருக்கெல்லாம் கலரெல்லாம் எடுக்காண்டாம்.
இவன் ஏமா இப்படி பண்றா? அதெல்லாம் அப்பா நான் எடுத்தேனே உடுப்பாவ. நீ உன் சேலையை கொண்டா, கலரை பார்த்து மேட்சிங்காக எடுக்கட்டும்.
ஆமாக்கா எடுங்க, இந்த பிள்ளையில ஆசைப்படுதுவல்ல. பிள்ளையில ஆசைப்பட லட்சுமி, ஆனா அவருக்கு அதுல விருப்பம் கிடையாது பத்துக்க. நம்ம அந்த மாதிரி ஒரு கதை எடுத்தேன், எடுத்ததுக்கு அவர் திட்டி விட்டாரு, இதெல்லாம் எடுக்காத, இதை வேற யார்ட்டையா கொண்டு போய் கொடு, நான் உடுக்காண்டேன்னு. அதனால அவருக்கு எப்பயும் அந்த ஒயிட் அண்ட் ஒயிட்டு இல்லாட்டின்னா அந்த கோட்டு சட்டையோட திரியேட்டன்ட்டு நான் விட்டுருவேன். அதனால தான் வேண்டாங்க. வேற எடுத்துட்டு போனாலும் சங்கடமா இருக்கும் வேற நமக்கு போட முடியேன்னு சொல்லும்போது.
இவன் தாவ உன் சேலையை ஏன் இப்படி பண்றா? என்ன கலருன்னாவது சொல்லு.
எல்லாம் பில்லு போடுற இடத்துல கொடுத்தாச்சு, இனிமே மொத்தமா காசை கட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான். உன் துணி கொடுத்தாச்சா?
ஆமாம், கொடுத்துட்டு நானும் பில்லு வாங்கி வச்சிருக்கேன். இனிமேல் காசு கொடுக்கணும்.
சரி எடுத்தாச்சுல்ல, அப்ப அமைதியா இரு. அப்பாக்கும் எடுத்தாச்சு. இந்த லட்சுமி பிள்ளைல துணி எடுத்துட்டு வந்ததான் சேர்ந்து பிள்ளை போட்டுட்டு கிளம்புவோம். உன் அத்தைக்காரி எங்க உமாலும் எங்க துணி எடுக்க எடுக்கன்னு என்னென்ன இருந்து ஆட்டிக்கிட்டு நிக்காளுவே, அவள விட்டுட்டு தான் நாங்கள் வெளியே போறோம்.
போமா நீ, அப்பாவுக்கு கலராவது சொல்லு, நீ என்ன கலர் சேலை எடுத்தான்னு, நான் அதுக்கு மேட்சாவது எடுக்கேன்.
சின்ன பொண்ணு சும்மா பெயிரு, கோவத்தை கலராத சொல்லிட்டேன் அம்மா.
போமா நீ வேஸ்ட்டு. ப
எல்லாம் பெரிய பொண்ணு உமா சீக்கிரம் எடுத்துட்டு வாரீங்களா இல்லையா?
இந்த அந்த அந்த இப்போதான் ஃபைனல் பண்ணியிருக்கோம். இந்த வாரம் வாரம்.
லட்சுமி இன்னும் எடுத்துட்டு வாரதுக்குள்ள இந்த வேலைக்கு நிக்கணும்ல, இப்போ புதுசாக வேலைக்கு சேர்த்து போட்டிருக்கனே, அவனுக்கு ரெண்டு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்துடட்டுமா அந்த தீபாவளிக்கு? ஆமாக்கா, தீபாவளி போனஸ் கிணசுலாம் கொடுக்காவல்ல, நீங்கள் ஒன்றும் இல்லைன்னா காசாக கொடுத்துருங்க, அவனும் எடுத்துக்கிடட்டும், அவனுக்கு என்ன வேணுமோ அவனும் பண்ணிக்கிடட்டும், அப்படி பண்ணுங்க. வேற சட்டை துணிமணிக்கெல்லாம் சைஸ் தெரியாதுல்ல, அதுல ஒரு ஆளு நின்னாரு பாரு, அவரு சைஸுக்கு தானே இருப்பானுவே, அவனு சைஸு முப்பத்தாறு முப்பத்தெட்டு அந்த சைஸு கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கேன். அவன்கிட்ட கேட்டு அதுல ஒரு வேட்டி சட்டை ரெண்டு எடுத்துதாங்கன்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். வேற வேணா தீபாவளிக்கு கையில கை காசு வேணா ஒரு முந்நூறுரூவா கொடுத்து செலவுக்கு வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி கொடுக்க வேண்டியதுதான். ஆமா அப்பா அப்படி பாருங்க. சரி இரு லட்சுமி, அப்ப நான் எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன் ரெண்டு வேட்டி சட்டை அவனுக்கு. ஆ சரிக்க. ரெண்டு பேருக்கும் மேட்சிங்காக எடுக்க மேட்சிங்காக எடுக்கன்னு என்னத்தை எடுத்துட்டு வர போது உள்ள தெரியல இந்த பிள்ளைகளு.
லட்சு, எங்க மைனி எங்க ஓடுது?
ஒரு வழியா துணி எடுத்துட்டு வந்துட்டியலால. என்ன கலர் சேலை எப்படி எடுத்தியே? மாங்காய் பூ சேலை தேங்காய் பூ சேலைன்னு அந்த ஆளை ஒரு பாடு படுத்திக்கிட்டு நடந்தியே. பில்லு போட்டு வரும் பாருங்க, சர்ப்ரைஸா இருக்கும்.
அம்மா எங்க மைனி எங்கக்கா போனாவ?
அது புதுசா அந்த பனையில வேலைக்கு சேர்த்து விட்டுருக்குல்ல, அந்த பயல்வ ரெண்டு பேருக்கும் அந்த மாடு மேய்க்க ஒண்ணுக்கு வேட்டி சட்டை எடுக்கிறதுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனாவ. அதான் அதுல ஒரு ஆளு சைஸு, அந்த ஆளு பையன் சைஸ் கரெக்டா இருக்கும், அந்த ஆளு சைஸை கேட்டுட்டு வரேன்னு சொல்லி ஆளு ஓடிச்சு.
ஓ பரவாயில்லையே, தீபாவளிக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுக்காவளா வேலை செய்யலுக்கு?
சமூகம் பெரிய இடம்லாம் எல்லாம் செய்யும். எம்மா இந்தா பில்லு. ஆமா மேட்சா கிடச்சிச்சா? ஆமா கிடச்சிச்சுமா. பில்லு போடுற இடத்துல கொடுத்துட்டோம். இந்தா பில்லு, காசை கட்டி இனிமே துணியை வாங்கணும். என் பிள்ளைகள் நீங்க என்ன துணி எடுத்தியே? நாங்க பாவாடை தவணி தான் எடுத்தோம். எல்லாம் பூ மாதிரி எடுத்தாளா? ஆமாம்மா, அவ அவளுக்கு சேலை தான் எடுத்தா. இப்ப சதீசன் பூமாரியும் அவிய அப்பா அம்மாக்கு மேட்சிங்கா பாத்துக்கிட்டு இருக்காவ. பூமாரி அம்மைக்கு சேலை எடுத்தியல, அதை வச்சு அவ அப்பாக்கு மேட்சிங்கா வேட்டி சட்டை பாத்துக்கிட்டு இருக்காவ. சரி சரி, எடுத்துட்டு வரட்டும். காசு என்கிட்ட தான் இருக்கு, சேர்த்து நாம பிள்ளை போட்டு வாங்கிட்டு போயிருவோம். சரிம்மா, நாங்க போய் பார்க்கோம். ஆ போங்க போங்க, போயிட்டு சீக்கிரம் ஓடியாங்க. வீட்டுக்கு கிளம்புன நேரம் ஆகுது. இருட்டுறதுக்குள்ள வீட்டுக்கு போயிட்டு வேலை ஏகப்பட்ட வேலை கிடக்கு. பலகாரம்லாம் இன்னைக்கு செஞ்சாதான் நாளைக்கு தீபாவளி கொண்டாடலாம். ஆ சரிம்மா, இந்தா வந்துடுறோம். இந்த நாலு முடியும் அழகா வந்திருக்கலாம். துணி வைக்க வேலை கிடக்குன்னு வராண்டே நீட்டு. இனிமே இந்த சேலைக்கு சட்டை தைக்க நீங்கள் அவ்வளோ அவட்ட தானே கொண்டு போய் கொடுக்கணும். ஆமா, நைட்டு முழுக்க உட்கார்ந்து தைங்க, நாங்க உங்க வீட்டு பலகாரத்தை செய்யோன்னு சொல்லிட்டு உட்கார்ந்துட வேண்டியதுதான் சரசக்கா வீட்டு முன்னாடி போய்.
மிஷினை தூக்கிட்டு நம்ம பலகாரம் செய்கிற இடத்துல கொண்டு போய் போட்டு ஆளை அங்கே உட்கார்ந்து தைக்க சொல்ல வேண்டியது தானே.
அடா இது நல்ல ஐடியாவா இருக்க, அதுவும் சரிதான். லட்சுமி இந்த பாரு, இந்த சைஸ் கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கேன். இதுல வேட்டி சட்டை துண்டு எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி எடுத்துருவோமா?
யாருக்கு மைனி?
புதுசா வேலைக்கு சேர்த்து விட்டியெல்லாம் ரெண்டு பேரு மாடு மேய்ச்சிட்டு அடக்கானுவல, அவனுக்கு தானா? இது சரி சரியா தானே இருக்கும், இதை வாங்கி கொடுத்துடலாம்ல. நல்லா தாங்க இருக்கு, நல்லா பட்டு வேட்டி சட்டையா இருக்கே. ஆமா, இந்த துணியும் கொடுத்து ஒரு ஸ்வீட் பாக்ஸும் போகும்போது வாங்கி கொண்டு போய் ஸ்வீட் பாக்ஸு அப்புறம் ஒரு ஐநூறுரூவாயோ எவ்வளவோ கையில கொடுத்து ரெண்டு பேருக்கும் தீபாவளி வாழ்த்து சொல்லிடுவோம். அட இது தெரிஞ்சிருந்தா நானும் பத்திராளிக்கா வீட்டில் ஏதாவது ஒரு பத்து பத்திரம் தைக்க வேலைக்காவது சேர்ந்திருப்பேனே. வாடா, சாணி எள்ளிய வேலை கிடக்கு, வந்து சாணி எள்ளி எடுத்து தாரேன். தானம்மா வீடு வாசல் தெளிக்க உங்க வீட்டுல இருந்து தானே சாணி எள்ளிட்டு போறேன். அப்ப தாங்க, நாளைக்கு காலையில வீட்டுக்கு வா, ரெண்டு கூட சாணி எக்ஸ்ட்ரா தரேன், அள்ளிட்டு போ. அதை அள்ளிட்டு போய் என் மாமியார் முறையில தட்டையா? சும்மா கடங்க பத்திராளி அக்கா, எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஏம்மா இதுல பாரு, இதுதான் சின்ன பிள்ளைகளுக்கு எடுக்க இடம். நானும் சேகரம் போய் எங்களுக்கு துணி எடுக்கோம், நீங்களும் எல்லாம் உங்களுக்கு பார்த்து எடுங்க. இந்த அவங்க அம்மாவும் சிம்ரனும் வராவ, அவிய கூட சேர்ந்து எடுங்க நீங்க.
ஆ சரியா, உன் மருமகனுக்கும் பார்த்து ஒரு துணி எடுக்க என்ன?
சரி, யாருக்கு எடுப்பியோ எடு, எடுத்து தொலை, நான் வாரேன்.
எங்களாவா? ஐயய்யே இவளா? இவ வந்தானா என் மருமகனுக்கு மவளுக்கெல்லாம் எடுக்க விட மாட்டாளே. இப்போ என்ன பண்ண, இவ கண்ணில் படாம இவளை கூட்டிட்டு போனோம். எல்லாம் எல்லாம் தாரணி வா, நைஸா அந்த பக்கம் போயிருவோம். ஆனா அங்கனே சிம்ரன்லாம் நிக்கலாம், அங்கனவே துணி எடுப்போம். இங்கன்னா உங்க அம்மா உனக்கு துணி எடுக்க விடமாட்டா. நான் உனக்கு சூப்பரா செலக்ட் பண்ணி தரேன் வாளா. கொமரி இப்பதான் ஆத்தாக்காரியை தேடுவா, மற்ற நேரம்லாம் என்கிட்ட தான் கிடப்பா. வாணி நம்ம எடுப்போம் அங்க போய். உங்க அம்மா அங்க போன உடனே கண்டுக்கிடமுண்டா. அந்த கும்பலோட கும்பலா தான் சுத்துவா. உன்னை எங்கன்னா விட்டுட்டு போயிருவா கடையில, அப்புறம் நீ தொலைஞ்சிருவா பாத்துக்க. நீ ஆச்சி கூட வா.
ஏ பெரிய கழுதை, மௌளுக்கு மௌனுக்கெல்லாம் துணி எடுக்கணுமே, அதெல்லாம் எடுக்காம நீ உனக்கு மட்டும் ஆட்டிக்கிட்டு எடுக்க வந்துட்டா போன பண்ண எடுக்க மாட்டியா?
போன வீட்டில் போட்டு வந்துட்டேன் தே.
அதானே போன பட்ட இவ எங்க இருக்கா என்னன்னு நம்மள தேடுவான்னு போன வீட்டில் போட்டுட்டு வந்துரு.
அதான் நீங்கள் உங்கள் பிள்ளையோட வந்து எடுத்துக்கிட்டேன்னு எல்லாம் அப்புறம் என்ன? ஆமாம் அவரங்க.
அவன் உன் மொவளை கூட்டிட்டு துணி எடுக்க இடத்துக்கு போயிருக்கான். என்ன போ போய் அவளுக்கும் சீடு சேர்த்து போய் போ. உனக்கு சீலை எடுத்துட்டியா?
ஆமாத்தே எடுத்துக்கிட்டேன்.
அவ அவ புருஷன் பொண்டாட்டி சேமா உடுக்கணும்னு தீபாவளிக்கு கலரா மேட்சிங் மேட்சிங்கா எடுப்பாவ கண்டிருக்கு. இந்த கழுதை மட்டும் நான் எனக்கு பறக்கிக்கிட்டேன்னு வந்துட்டா.
எங்கள் வீட்டுக்காருக்கும் நான் மேட்சிங்காக செலக்ட் எல்லாம் பண்ணியாச்சு. உமா போனை வாங்கி அவகிட்ட சொல்லவும் செஞ்சுட்டேன். உங்களுக்கு சட்டை எடுத்தாச்சு, நீங்கள் எடுத்தா சிம்ரனுக்கு பையனுக்கு அப்புறம் உங்கள் அம்மைக்கு அப்பாவுக்கு மட்டும் எடுங்க, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் எடுக்காண்டான்ட்டு. அவரும் நேற்றையே சொல்லிட்டாரு, உனக்கு எப்படியோ மேட்சிங்காக தான் எடுப்ப, பார்த்து எடுத்துரு அப்படின்னு. அவர் இப்போ மனக்கட்டு உங்களுக்காண்டி தான் தான் வந்திருப்பார்.
அப்படியா கதை? அப்ப அந்த கழுதை தான் என்கிட்ட ஒன்னையும் சொல்லது இல்லையோ?
ஆமாம், உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் என்னத்தையாவது சொல்லுவிய, அதனால உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாரு.
இதான் பெத்தவளுக்குள்ள மரியாதை. என்ன நீயும் போங்க, நான் எனக்கு சேலை எடுக்க போறேன்.
என்ன நான் வந்து செலக்ட் பண்ணி தரட்டுமா?
ஒன்றும் தேவையில்ல, உன்னை விட நான் சூப்பராகவே சேலை செலக்ட் பண்ணுவேன். நான் போய் எடுத்துக்கிறேன் எனக்கு. இந்த பொம்பளை வந்திருக்குன்னா அப்ப என் மாமியாரும் வந்திருக்கணுமே. அது எங்கனங்கனையாவது தான் நிற்கும்னு நினைக்கேன். என் வீட்டுக்காரனுக்கு போன பண்ணி கேட்டா தெரியும். நீ மேட்சிங்கா உன் புருஷன் கூட துணி எடுக்கலையால? ஐயய்யே, அந்த தொப்பி தலையனுக்கு நம்ம என்னத்தை செலக்ட் பண்ணாலும் கேவலமாக தான் இருக்கும். அதனால அவனே என்னத்தையாவது செலக்ட் பண்ணட்டேன்னு தான் நான் எடுக்கல. நல்லா வருவாளா? நான் போய் இதை பிள்ளை போட்டுட்டு வாரேன். ஆமா பத்திராலேக்கா, சீக்கிரம் வாங்க, வீட்டுக்கு போனோன்னு யாராவது முறுக்கு அதிரசெல்லாம் சுடணும். ஆண்டா வந்துடுறேன் லட்சுமி. ஏன் ஏன் இப்படி உட்கார்ந்துருக்க? வாயா, நான் வந்து கூப்பிடுறேன், சாலினி வருவா. வா, ரெண்டு பேரும் போவோம். நான் வந்து பேசுறையா, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருந்தாலும் நான் மன்னிப்பு கேட்டு அவளை உன் கூட சேர்த்து வைக்கேன். நீ மட்டும் கூட வாயா.
அம்மா சும்மா இருமா, நான் உன்னை எங்கேயும் போக வேண்டாம்னு சொல்லிட்டேன்.
நல்ல நாளும் அதுவுமா மருமவா வீட்டில் இல்லைன்னா கஷ்டமா இருக்காதால. இந்த முறை தான்ல உங்களுக்கு தலை தீபாவளி. நான் வேணும்னா சாலினி வீட்டுக்கு போயிட்டு சாலினி வீட்டில் போய் பேசி பார்க்கட்டுமா? என்னையும் நீ போக விட மாட்டேங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரியாண்டங்கு. இல்லாட்டினா நான் ரமணியை கூட்டிட்டாவது போயிடுவேன். போகக்கூடாதுன்னு சொன்னதுக்கப்புறமா நீ எதுக்கு போனான்னு சத்தம் போடுவியா நினச்சிக்கிட்டு தான் நான் போகாமல் இருக்கேன். நாளைக்கு தீபாவளியில் அவியலுக்கும் சங்கடமாக இருக்கும், நமக்கும் இங்கே சங்கடமாக இருக்குது. அது மாதிரி தானே பொண்ணு பெத்தவைகளுக்கும் இருக்கும். எதுக்குள்ள இப்படி போன்னு சொல்லி எவ்வளோ அனுப்பி விட்ட? அப்படி என்னல உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை? எதா இருந்தாலும் நான் வரட்டுன்னு வர வரைக்குமாவது நீ காத்திருந்துருக்கலாம்ல.
அம்மா எல்லாம் அவ நல்லதுக்காக தான் போக சொல்லியிருக்கேன். நீங்க இனிமே இதை பத்தி பேசாதீங்க.
வேலைக்கும் போகாம நாலு நாளாக வீட்டில் இருந்துக்கிட்டு இப்படி அழுதுகிட்டே இருந்தால் என்னல அர்த்தம்? சோறு தண்ணி திங்காம ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க, லைட்டை கூட போடாம. வேற பெத்தவளுக்கு வருத்தமா இருக்காதால?
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, நான் நல்லா தான் இருக்கேன். நாளையில இருந்து வேலைக்கு போயிடுவேன்.
அவ்வளோ வரம் தலை தீபாவளிக்கு போவாத பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் தலை தீபாவளி கொண்டாடுவாவ கண்டிருக்கு. நீ என்னன்னா வேலைக்கு போறேங்க பொண்டாட்டியை வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டு. இதெல்லாம் நியாயமே இல்லைல்ல.
ஏம்மா இப்படி ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்திரிச்சு எங்கன்னா வெளியே போயிருவேன். வேற என்னைய காணோம்னு தேட விடாது சொல்லிட்டேன்.
நான் எதுவுமே சொல்லலை, எதுவுமே சொல்லலை. என்னமும் பண்ணு, உன் விருப்பம் போல பண்ணு. ஒரு நாளும் எனக்கு மட்டும் நல்ல நாள் பொழுதுனா நிம்மதியே கிடையாதம்மா.
கல்யாணம் ஆகாமல் இருக்கும்போது இவனுக்கு கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகலன்னு கோயில் குளம்னு அழுது அழுது தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். கல்யாணம் ஆன அப்புறமா ஒரே ரெண்டு பேருக்கும் இதே பிரச்சனை தான். அந்த பிள்ளையை காண விடாம தரத்தியான் ஏன்னு தான் தெரியாண்டங்கு. எல்லாம் இவன் யாரமோ என்னமோ தெரியல. கோயில் குளம்னு நான் எல்லாம் அலைஞ்சு பார்த்தாச்சு. இதுக்கு மேலே இவனை அந்த கடவுள் தான் காப்பாற்றணும். பாஸ் பாஸ் வேண்டாம் பாஸ், உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணாதீங்க பாஸ், இதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு. டேய், உன்னைய முன்னாடியே வார்ன் பண்ணிட்டேன், நீ இந்த விஷயத்துல தலையிடாத. உன் விருப்பம் போல நீங்க இரு. நான் என்ன கிடைக்குதோ கிடைக்கிறத கையில கிடைக்கிறத எடுத்துட்டு நான் கிளம்ப போறேன். தேவையில்லாம நீ என் விஷயத்துல தலையிடாத சொல்லிட்டேன். நான் இன்னைக்கு இந்த கதவை உடச்சி உள்ள போய் என்ன கிடைக்கோ கிடைக்கிறத சுருட்டிட்டு ஓட போறேன். நீ என்ன பண்ணுவியோ பண்ணு. ச்சே, என்ன இந்த பாஸ் இப்படி இருக்காரு, எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாரே. நாளைக்கு ஒரு நாள் லீவை போட்டுட்டு எங்கன்னா படத்துக்கு போகலாம், அது ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாருன்னு பார்த்தோன்னா நமக்கு ஒரேடியா தீபாவளி கொண்டாடிடுவார் போல இருக்கே. எந்த போலீஸ் ஸ்டேஷன்லன்னு தான் தெரில. எப்படியோ வீட்டுக்குள்ளே வந்தாச்சு. இனிமே எங்கே இருக்கு நகைன்னு தெரியலையே. கண்டுபிடிப்போம், ஏதாவது ஒரு ரூமுக்குள்ள தான் இருக்கும். பீரோ கீரவெல்லாம் அடிச்சு உடச்சிட வேண்டியதுதான். நேற்று என்னமோ தாயும் மோளும் நகையை பற்றி பேசினாங்களே, என்னமோ சாமி ரூமில் தான் வச்சதை பாத்தியா எடுத்தியான்னு. அங்கே போய் நம்ம முத பார்ப்போம். கடவுளே, இன்னைக்கு ஏதாவது எனக்கு ஒரு உருப்படியை கண்ணில் காட்டு, நான் அதை எடுத்துட்டு போய் செட்டில் ஆயிடணும் அம்மா வெளியே. அட இந்தா இருக்கு சாமி ரூமு. கடவுளே, என் கண்ணில் காட்டிட்ட போனி. நான் தேடி வந்த நகை எங்கே தான் இருக்கு? கடவுளே, எனக்காண்டி காத்திருக்க மாதிரிலாம் இருக்கு. இந்த நகை எனக்கு தான். இந்த நகையை பார்க்கும்போது பத்து பதினஞ்சு பவுன் இருக்கும் போல தோணுது. இதை கொண்டு போய் வித்தோன்னா நம்ம வாழ்க்கையில செட்டில் ஆயிடலாம். ஆனால் நம்ம இதோட போயிடக்கூடாது. இந்த பத்து பதினஞ்சு பவுனையே இப்படி தாராளமாக வெளியே போட்டிருக்காங்கன்னா கண்டிப்பாக பீரோவையும் மூடி இருக்க மாட்டாங்க. அப்படியே மூடுறாலும் சாவி எங்கேயாவது பக்கத்தில் தான் வச்சிருப்பாங்க. ரூமை திறந்து போய் பார்த்து அப்படியே மொத்தத்தையும் சுருட்டிக்கிட்டு போயிடணும். இந்த வாரம் இரு. ஐயோ, இந்த பாஸ் உள்ளே போயிட்டாரு. நமக்கு வெளியே கையும் உடல காலும் உடல வைத்த கலக்குதே. மாட்டினா இவரு மாட்டுறதும் இல்லாமல் நம்மளும் சேர்ந்து இல்லாம மாட்டுவோம். அதான் எனக்கு இன்னும் பயமா இருக்கு. சம்மந்தமே இல்லாமல் நான் எதுக்கு மாட்டணும்? இவருக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிடலாமா? எல்லாம் நீங்க எங்க இறங்கி வாரீங்க?
அது ஒன்றும் இல்லை மைனி, வீட்டுக்கு போனால் காப்பி நாங்கள் தான் போட்டு குடிக்கணும். உங்கள் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் போட்டு தருவீல்ல, இல்லைன்னா ஜூஸாவது வச்சிருப்பிய, கொஞ்சம் குடிச்சிட்டு போகலான்ட்டு தான் இறங்கி வாரோம்.
ஆமா, பத்திராளியக்கா வீட்டில் தான் நல்லா சுத்தமான பால்ல காப்பி கிடைக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் கா பாலில் தண்ணி ஊற்றியாவளா தண்ணியில் பாலை ஊற்றியாவளான்னு தெரியாது, தண்ணி காப்பி தான் கிடைக்கும். பத்திராளியக்கா வீட்டிலன்னா மாடெல்லாம் வச்சிருக்காவ, நல்லா திக்கு பாலில் காப்பி போட்டு தருவாவ. அப்படிதானக்கா? நல்லா ஃப்ரெஷ்ஷாக பால் கறந்து எடுத்து நல்லா அழகா டீ போட்டு தருவாவ. எனக்கு காப்பி கூட ஓகே தான், டீ போட கூட கொஞ்சம் நேரம் ஆகும், நல்லா காப்பி போட்டு தந்துருங்கக்கா. வாங்களா, உங்களுக்கு அடிச்சு போட்டதானே எங்க ஆத்தா பெத்து போட்டிருக்கா.
என்ன மைனி இப்படி பேசுறிய? ஒரு வீட்டுக்கு வந்தால் பா காப்பி கூட போட்டு தர மாட்டீங்களா? வாங்க, நாங்களே வேணாலும் போட்டுக்கிடியோ, வாங்க உள்ளே வாங்க.
வாங்க வாங்க பத்திராளி அக்கா, திக்கு பால்ல காப்பி போட்டு தரோம், வாங்க உள்ள வாங்க. ஏதோ இவ வீட்டுக்குள்ள நான் போற மாதிரி இவ்வளவு பாட்டுக்கு போறாளுவே. ஏ சாவி என்கிட்ட இருக்கு, எங்க போறீங்க?
ஏம்மா சீக்கிரம் போ, இல்லாட்டினா ஸ்பேர் கீ எங்கே இருக்குன்னு அத்தைக்கு தெரியும், அதை எடுத்துக்கிட்டு உள்ளே போயிருவாவ, பார்த்துக்க.
அவ எல்லாம் செய்வா, கதவை உடைச்சிட்டு போனாலும் போவா. சீக்கிரம் ஓடியாளா.
ஐயோ, முன்வாசல் பக்கத்துல கார் சத்தெல்லாம் கேக்குது. ஓனரமா வந்துட்டாங்கன்னு நினைக்க. இன்னைக்கு பாசு செத்தாரு. என்ன பண்ண சொல்லி சமாளிப்பாரோ தெரியலையே. இன்னைக்கு நமக்கு களிதான். ஐயோ, வீட்டுக்கு ஆள் வந்துட்டாங்களே, இப்போ என்ன பண்றது? என்னத்தையாவது சொல்லி சமாளிக்கணுமே. நகையை கொண்டு கூட ஏதாவது எடுத்த இடத்துல வச்சிடலாம். ஏதாவது சொல்லி சமாளிப்போம். எல்லாம் இருங்க, காப்பி போட்டு தாரேன். வாவ், பத்திராளி அக்கா எவ்வளவு அழகா நீட்டா வீட்டை வச்சிருக்காவ.
ஏ, ஏதோ ஒரு வாடை அடிக்கி வீட்டுக்குள்ளானா.
ஆமா பத்தியா, கதவை திறந்ததும் கப்புனு வாடை அடிக்கி. ஏன் நான் வீடு கீடெல்லாம் தொடச்சி நல்லா சுத்தபத்தமா எல்லாம் போட்டு நல்லா சாம்பிராணி எல்லாம் கொளுத்தி வச்சிருந்தேனே.
ம், ஏதோ கேஸ் வாடை இருக்கு மாதிரி இருக்குமே நீ. எம்மா இங்க பாரு.
அட சின்ன பொண்ணு என்னத்துக்கு கத்தியா?
அப்படியங்க போய் பாப்பா என்னன்னு.
எல்லாம் சின்ன பொண்ணு என்னத்துக்கு இப்படி கத்துன?
எம்மா அங்க பாரு, கிச்சன்ல திருடன்.
என்னது திருடனா?
ஆமாம்மா, அங்க யாரும் நிக்காம, எனக்கு பயமா இருக்கு.
எப்படியோ கேஸை திறந்து விட்டாச்சு. ஏதாவது வந்து கேட்டாங்கன்னா கேஸ் லீக் ஆச்சு, அதனால கதவை உடச்சிட்டு வந்து கேஸ் ஆஃப் பண்ணேன்னு சொல்லி சமாளிச்சிடலாம். திருடனா? நம்ம வீட்டுக்குள்ள எப்படி திருட வர போறான்? திருடெல்லாம் இருக்காதுல்ல?
ஏம்மா இல்லம்மா, யாரோ வீட்டுக்குள்ள அதுக்குள்ள ஓடியதை நான் பார்த்தேன். மணியை இருங்க, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் இருக்காதுல்ல பெரிய பொண்ணு. இவளுக்கு நல்ல நல்ல கண்ணு தெரியாது, சும்மா என்னத்தையாவது சொல்லிட்டு அடப்பா. இரு, நான் போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். கேஸ் வேற வாடை அடிக்க மாதிரி இருக்கு. நீங்கள் யாரும் வராதீங்க. நான் போய் அடுப்பை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சரி பண்ணிட்டு நான் உங்களுக்கு காப்பி போட்டு தரேன், இருங்க.
ஏம்மா போவாதம்மா, எனக்கு பயமா இருக்குமா. யாரோ உள்ள போனாவம்மா நான் பார்த்தேன். எதையாவது கொண்டு அடிச்சு கொண்டுக்கின்னு போட போறவ. சும்மா இருமா, போவாத. அத்தையே போய் பார்க்கட்டும். எத்தே, அந்த பக்கம் உருட்டு கட்டெல்லாம் நிறைய கிடக்கும் பின்னாடி, எடுத்துட்டு வரட்டுமா அத்தே? அதை கொண்டுட்டு உள்ள போறீங்களா?
சின்ன பொண்ணு எடுத்துட்டு வா. நாங்க எப்ப போய் களத்துல இறங்குறோம் பாரு. எவனா இருந்தாலும் அவன் மண்டையை பொளந்து மாவிளக்கு போட்டுறியோம். அட இவ்வளோ ஒருத்தி தேவையில்லாம பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாளுவ. முதல்ல காப்பிக்கு இந்த உமா என்னான்னு படம் காட்டியா? இல்ல காப்பி போட்டு தரலாம், கொஞ்சம் இருங்க.
மணியே சொன்னா கேளுங்க, நில்லுங்க. எம்மா போவாதம்மா, நில்லு.
அடே நீயா? நீ எங்க இங்க பூட்டின வீட்டுக்குள்ள நீ என்னடா பண்ற? முதலாளியம்மா, அடுப்பு ஏதோ கேஸ் ஸ்மெல் ரொம்ப ஹெவியா வந்துச்சு, அதனால பயந்து பின்பக்கம் கதவை திறந்துட்டு வந்தேம்மா.
எத்தே எத்தே இருங்கத்தே, எனக்கு பயமா இருக்கு. மைனி எங்க என்ன நடக்குது?
அட திருட்டு பயல நீயா? உன்னை எங்க வேலைக்கு சேர்த்து விட்டதுக்கு நீ உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட பத்தியா? உன்னை என்னைக்கு பிடிச்சு அடிச்சு போலீஸ்ல ஒப்படைச்சாதான் எல்லாம் சரியாயிரும். அப்படின்னா முத உங்களோட அதெல்லாம் கொண்டு முத உள்ள போடணும். வேலைக்கு சேரன்னு சொன்னது நீங்கள் தானே? ஐயா பத்திராளியக்கா, நாங்க நல்ல ஆளுவர் நினைச்சு சேர்த்தோம், கடைசியில பார்த்தா திருட்டு பயலோட இருந்திருக்கானுவே, எங்களுக்கே தெரியாது பத்துக்கிடுங்க. மேடம் உண்மையிலேயுமே கேஸ் லீக் ஆச்சுன்னு தான் மேடம் உள்ள வந்து பார்த்தேன். இல்லாட்டினா நான் உள்ளே வந்திருக்க மாட்டேன் மேடம். நீங்க வேணா என் கூட இருக்கவனை செக் பண்ணி பாருங்க மேடம். அவன்கிட்ட நான் சொல்லிட்டு தான் நான் உள்ள வந்தேன். அப்போ கூடவே நமக்கு எதுக்குடா வம்பு, அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டும் பாசுன்னு தான் சொன்னான். நான் தான் உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணப்படாது, க தெரிஞ்சே நம்ம எப்படி இப்படி விடுறதுன்னு சொல்லிட்டு தான் நானும் இப்படி பண்ணினேன். நீங்கள் வேணா வீட்டுக்குள்ளே எங்கே வேணாலும் செக் பண்ணி பாருங்க, எந்த பொருளும் உங்களுக்கு காணாமல் போயிருக்காது.
நாங்க உண்மையிலுமே திருந்திட்டோம் முதலாளியம்மா. அப்படியா? அப்ப உன் கூட்டாளியை கூப்பிடு. இருங்க முதலாளியம்மா, நான் கூட்டிட்டு வரேன்.
எம்மா எம்மா அந்த ஆள் அப்படி விடாதம்மா, ஓடிட போறான்.
ஏலா நீ போய் அந்த சாமி ரூம்ல அந்த நகையை எடுத்து முத பீரோக்குள்ள கொண்டு போய் வை. அந்த சாமி ரூம்ல அந்த நகை இருக்கான்னு பாரு. பீரோ சாமியெல்லாம் பத்திரமா இருக்கான்னு போய் பார்த்துட்டு வா.
ஆ அந்தாம்மா போய் பார்க்கேன்.
எடுத்த நகையை இத்தனை நாளா சாமி ரூம்லயே வச்சுக்கிட்டு காவல் காத்தியே. என் முவளை எடுத்து உள்ள வைக்க சொன்னேன், அவன் வச்சாலா இல்லையான்னு எனக்கே தெரியாது. அதான் போய் பாருன்னு அனுப்பி விட்டேன். அவட்ட கேட்கும்போது ஒருக்கா வைக்கலன்னா அப்புறம் நானே எடுத்து வைக்கல. அவ வச்சிருக்கான்டா, அங்கதான் இருக்கும்னு நினைக்கேன். அங்க நகை இருந்ததுன்னு வையி, இந்த திருட்டு பயல்வே எதுவும் திருடலைன்னு அர்த்தம். அங்க நகை இல்லைன்னா இவனை திருடி இருப்பானுவேன்னு அர்த்தம். எப்படியும் வீட்டை சல்லடை போட்டிருப்பானுல்ல.
மைனியே, திருடி இருந்தானுவனா பிடிச்சி ஜெயிலில் போட்டுருங்க, நாங்கள் யாரும் தலையிட மாட்டோம்.
அங்க மட்டும் நகை இல்லைன்னு தெரிஞ்சு உங்களை ரெண்டு பேரையும் சேர்த்தே உள்ள வைப்போம்ல. பாஸ் பாஸ் நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. வாங்க நம்ம தப்பிச்சு ஓடிடலாம். இந்த ஊரே வேண்டாம், நம்ம வேற எதனா ஊர்ல போய் பொழைச்சிக்கிடலாம் பாஸ். ஓடியாங்க வச்சுக்கிறோம். டேய் டேய் அவசரப்படாத நில்லுடா. என்ன பாஸ் சொல்றீங்க? வீட்டுல முதலாளி அம்மா வந்துட்டாங்களே, உங்களை பார்க்கலையா? அதெல்லாம் பார்த்தாங்க, நான் சமாளிச்சிட்டேன். என்ன பாஸ் சொல்றீங்க? என்ன சொல்லி சமாளிச்சிங்க? வீட்டில் முன்பக்கம் கார் சத்தம் கேட்டதுமே அலர்ட் ஆயிட்டேன். அதனால நகையை எடுத்த இடத்துல வச்சுட்டு கேஸை ஓப்பன் பண்ணி விட்டுட்டேன். இன்னைக்கு எனக்கு திருட நேரம் சரி வரலன்னு தோணுது, அதனால கேஸ் லீக் ஆச்சு, அதனால தான் பின்னாடி கதவை திறந்துக்கிட்டு உள்ள வந்தேன்னு சொல்லியிருக்கேன். நீ அதே மாதிரியே சொல்லி சமாளி, அப்பதான் நாம தப்பிக்க முடியும். என்ன பாஸ் சொல்றீங்க? ஆமா, கேஸை நல்லா திறந்து விட்டுட்டேன். ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கேஸு. அந்த ஸ்மெல்லை பார்த்ததும் நம்பிட்டாங்க. கைவசம் ஒரு பத்து பதினஞ்சு பவுன் நகை கிடச்சிது. அதை தான் நான் மறுபடியும் வச்சுட்டு வர வேண்டிய சூழ்நிலை ஆகி போச்சு. அதனால வச்சுட்டு வந்துட்டேன். பாஸ் நல்ல வேலை பாஸ், நம்ம கும்பிட்ட தேவன் தான் நம்மளை காப்பாத்திருக்கு. எப்படியோ நீங்க திருடலை, அது போதும். சரி சரி, ரொம்ப நீட்டாத. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் நான் திருடிட்டு இந்த வீட்டை விட்டு போகிறது உறுதி. நீ இப்போ வந்து கேஸ் ஸ்மெல் வந்துச்சு, அதனால தான் திறந்து முதலாளி பாஸ் உள்ள வந்தாருன்னு சொல்லி ஏதாவது சொல்லி சமாளி. ஆ சரி பாஸ், ஆனால் நீங்கள் எனக்கு இப்படி பண்ணுறது பிடிக்கல பாஸ். டேய் வந்து சொன்னதை செய்டா.
ஏம்மா நகை எல்லாமே வீட்டில் தாம்மா இருக்கு, எதுவும் ஆகலை. நான் சாமி ரூம்ல இருந்து எடுத்து பீரோக்குள்ள வச்சு பீரோ சாவியை பூட்டி எப்போ இனி வைப்பெல்லாம் அங்கேயே வச்சுட்டேன்.
ம் சரி, அவனுக்கு துணிமணி எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த கம்பு பைய எடுத்துட்டு வா.
ஆ சரிம்மா. எனக்கு என்னமோ இப்போ ஒரு மாதிரி டவுட்டாக இருக்கு மைனி.
எல்லாம் பெரிய பொண்ணு சும்மா இருல. உங்க மைனி அப்புறம் நம்மளையும் தூக்கி உள்ள வச்சிரும். நம்ம ரெண்டு பேரும் தான் அந்த திருட்டு பயல்களுக்கு சப்போர்ட் பண்ணி வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வந்தோன்னு. முதலாளியம்மா, இந்த சங்கர் வந்துட்டான். என்ன மாடெல்லாம் பத்திட்டு வந்து கட்டிட்டீங்களா? ஆமாம்மா, மழை வர்ற மாதிரியே இருந்ததுல்ல, அதனால மாட்டை சீக்கிரமா கொண்டு வந்து கட்டிட்டோம். பாலெல்லாம் கறந்து சொசைட்டிக்கும் கொடுத்துட்டோமா. ஆ சரி சரி. சின்ன பொண்ணு அதை கொண்டா.
ஆ இந்தாம்மா.
நாங்கப்பா உங்களுக்கு தீபாவளிக்கு துணிமணி, ஸ்வீட்டு, பட்டாசு ஆளுக்கு ஐநூறுரூவா ரெண்டு பேருக்குமே இருக்குப்பா, எடுத்துக்கங்க. முதலாளியம்மா, இதெல்லாம் என்னத்துக்குமா? எங்களுக்கு எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடம், சாப்பாடு எல்லாமே கொடுக்குறீங்களே, அதுக்கப்புறம் இது எதுக்கு? பரவாயில்லப்பா, வச்சுக்கிடுங்க. நாங்கள் தீபாவளிக்கு புது துணிமணிலாம் உடுத்து தீபாவளிக்கு வெடிக்கிடிலாம் வெடிப்போம். ஸ்வீட்டு பலகாரம்னு எல்லாம் செஞ்சு அக்கம் பக்கம்லாம் கொடுப்போம். அப்போ உங்களை என்ன பார்க்க வச்சுட்டா இருக்க முடியும்? உங்களுக்கு சங்கடமா இருக்கும்ல, அதனால தான்.
உங்களுக்கு தனியாக லீவு சம்பளம்னு தனியாக தர முடியாதுல்ல, அதான் என்னால் முடிஞ்சது ஏதோ இதை மட்டும் தந்திருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் முதலாளி அம்மா.
சரி வந்தாங்க வாங்கிக்கிடுங்க.
நன்றி முதலாளி அம்மா. பாஸ் மொத்தமாக வாங்குங்க பாஸ், எனக்கும் சேர்த்து.
ஹாப்பி தீபாவளி. ஹாப்பி தீபாவளி முதலாளியம்மா.
ஹாப்பி தீபாவளிமா.
பாத்தியெல்லாம் எங்க பத்திராளி அக்காவே எப்படி தீபாவளி போனஸ் தந்திருக்காவன்னு. இதே மாதிரி வேலையை எப்பயும் சின்சியரா செய்யுங்க, அப்பதான் சேர்த்து விட்ட எங்களுக்கும் மரியாதை.
ஆ சரிக்கா சரிக்கா, வாரோம்.
ஆ சரி, எனவே இப்படி கதவை உடச்சிக்கிட்டுலாம் உள்ள வரக்கூடாது. எதா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணணும். ஃபோன் நம்பர் இருக்குல்ல?
ஆ சரி முதலாளி அம்மா, ஃபோன் நம்பர் இருக்கு.
ஆ ஃபோன் பண்ணி என்கிட்ட சொல்லிட்டு எதுனாலும் பண்ணுங்க. இப்படி எடக்கு படக்க ஏதாவது பண்ணுனா உங்க மேல தப்புனான அபிப்பிராயம் தானே வரும். அதனால பார்த்து கவனமா நடந்துக்கிடுங்க.
ஆ சரி முதலாளி அம்மா, இனிமேல் இந்த மாதிரி நடக்காது.
ஆ சரி போயிட்டாங்க.